அனைவருக்கும் வணக்கம். நாகப்பட்டினம் மாவட்டம் பொய்கை நல்லூர், அங்க நம்மளுடைய கோரக்கர் சித்தருடைய ஜீவசமாதி இருக்கு. இந்த ஜீவசமாதிக்கு அதாவது குருவாரத்துல வியாழக்கிழமை அன்னைக்கு போய் அந்த ஒரு இரவு அங்க தங்கணும். அதுலயும் வந்து பௌர்ணமி அன்னைக்கு வந்து தங்கும் பொழுது இன்னும் கூடுதல் விசேஷம். அங்க தங்கி அடுத்த நாள் காலையில அங்க கொடுக்குற அந்த பிரசாதம், அந்த பிரசாதம் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் கோரக்கர் சித்தருக்கு எப்படி அந்த பிரசாதம் வருது அப்படின்னு. அந்த ஊர்ல இருக்கிற பொய்கை நல்லூர்ல இருக்கிற எல்லா வீட்ல இருந்தும் அந்த இரவு சமைத்து சாப்பாடு வந்து வரும் அந்த அன்னக்கூடையில. அந்த அன்னக்கூடைக்கு வரும்பொழுது எல்லா சாப்பாடும் ஒரே சாப்பாடா ஆயிடும், ஒரே கலர்ல ஆயிடும். அந்த பிரசாதத்தை வாங்கி சாப்பிடும் பொழுது உண்மையிலேயே நமக்கு கோரக்க சித்தருடைய அருளால நோய் நொடிகள் இருந்தாலும் நீங்கும், நம்ம நினைத்த காரியங்களும் வெற்றி பெறும். அதனால எப்பொழுதும் நீங்க வந்து கோரக்கர் சித்தருடைய மந்திரத்தையும், அதாவது வியாழக்கிழமை அன்னைக்கு பிரம்ம முகூர்த்தத்துல 18 முறையோ 108 முறையோ உங்களுடைய விருப்பத்துக்கு நாங்க நீங்க இந்த மந்திரத்தை சொல்லலாம். ஓம் ஸ்ரீம் க்ளம் ஸ்ரீ கோரக்க சித்தர் சுவாமியே போற்றி அப்படின்னு இந்த மந்திரம் நம்ம கோரக்க சித்தருடைய ஆலயத்திலேயோ இல்ல உங்க இல்லத்திலேயோ ஒரு 108 முறை பிரம்ம முகூர்த்தத்துல சொல்லி வாங்க. நினைத்தது நிறைவேறும். நன்றி, வணக்கம்.